Coimbatore மக்களே எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் அல்தாஃப் சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. இன்னைக்கு நம்ம டெம்பிள் டவுனுன்ற ஒரு ப்ரீமியமான ப்ராஜெக்ட் தாங்க இந்த வீடியோவில் வந்துட்டு விசிட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ப்ராஜெக்ட்ல என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, என்னெல்லாம் அம்யூனிட்டிஸ் இருக்கு, இந்த ப்ராஜெக்டோட மார்க்கெட் ப்ரைஸாக இருக்கட்டும், லோன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம கிளியராக பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம கூட வந்துட்டு நம்ம சைட் மேனேஜருமே நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம கூட ஷேர் பண்ணி டீடைல்ஸ் எல்லாமே ஷேர் வந்துட்டு பண்ண போறாருங்க. ஸோ நல்ல ஒரு ப்ரீமியமான ப்ராஜெக்ட்டுங்க, எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்கு, நல்ல ஒரு ப்ரைமான லொகேஷனு, பட்ஜெட்டுமே மார்க்கெட் ப்ரைஸோட ரொம்ப குறைந்த விலையில தான் இந்த டெம்பிள் டவுன் ப்ராஜெக்ட் வந்துட்டு சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோல இந்த ப்ராஜெக்ட் பத்தின ஃபுல் டீடைல்ஸ் வந்துட்டு ஷேர் பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ நம்ம கூட நம்ம சைட் மேனேஜர் வந்துட்டு வந்திருக்காருங்க. அவர்கிட்ட நம்ம டீடைல்ஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ப்ரோ வணக்கம், உங்க பேர் வந்துட்டு சொல்லுங்க.
வணக்கம் சார், நான் லோகேஷ்குமார் பேசுகிறேன். SATHISH VENTURES housing private லிமிட்லேருந்து நம்ம டெம்பிள் டவுன் சைட் மேனேஜருங்க.
சூப்பர். ஸோ நம்ம டெம்பிள் டவுன் வந்துட்டு மொத்தம் எத்தனை ஏக்கருங்க ப்ரோ பிரிச்சிருக்கீங்க?
நம்ம டெம்பிள் டவுன் வந்து ஓவரால் எயிட் ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க. இதில் வந்து ஒன்றரை சென்ட்லேருந்தே நம்ம வந்து சைட் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பிரிச்சிருக்கோம். இது வடக்கு கிழக்கு சைட்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. தேர்ட்டி ஃபீட் ஃபார்ட்டி ஃபீட் ரோட்லேருந்து உங்களுக்கு உள்ள அவைலபிள் இருக்கு.
Super super. நம்ம டெம்பிள் டவுன் ப்ராஜெக்டோட லொகேஷன் மட்டும் சொல்றீங்களா, எங்க லொகேட் ஆயிருக்குன்னு?
நம்ம டெம்பிள் டவுன் வந்து Coimbatore சத்தி ரோட்ல Kariyampalayam டு காரமடை ரோட்ல நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே லொக்கேட் ஆயிருக்குங்க.
ஓகே ப்ரோ, நம்ம டெம்பிள் டவுன் ப்ராஜெக்டோடைய அம்யூனிட்டிஸ் அதெல்லாம் அப்படி விவரமா சொன்னீங்கன்னா.
நம்ம டெம்பிள் டவுன் ப்ராஜெக்ட்ல பார்த்தீங்கன்னா வைல்டான என்ட்ரன்ஸ் ஆர்ச்சுங்க. Thirty feet forty feet road இருக்கு. உள்ளேயே வந்து நம்ம வந்து ஒவ்வொரு சைட்டுக்குமே இண்டிவிஜுவலாக வந்து த்ரீ ஃபேஸ் இபி கனெக்ஷன்ஸ், அறுபதாயிரம் லிட்டர் வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. உங்களுக்கு வாட்டர் பார்த்துட்டிங்கன்னா வந்து சப்ப தண்ணி இல்லாமல் நல்லா நார்மலான வாட்டராக இருக்கும்.
ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ ஒரு சூப்பரான ஃபெசிலிட்டிஸோட நம்ம டெம்பிள் டவுன் ப்ராஜெக்ட் வந்துட்டு அமைஞ்சிருக்குன்னு. ஸோ மெயினாக சொல்லணும்னா த்ரீ ஃபேஸ் இபி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ப்ராஜெக்ட் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ட்ரீ பிளான்டேஷன்ஸ் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. நம்ம சைட் மேனேஜர் சொன்ன மாதிரி டெம்பிள் டவுன் ப்ராஜெக்ட் மொத்தம் எட்டு ஏக்கர் பரப்பளவில் நூற்றி இருபது பிளாட்டோட ரொம்ப அழகாக சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம டெம்பிள் டவுன் ப்ராஜெக்ட்ல ஹவுஸ் டீடைல்ஸ் எப்படிலாம் வந்துட்டு வீடு வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்குறாங்கன்ட்டு நம்ம மேனேஜர்கிட்ட வந்துட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சார், நம்ம வந்து சிங்கிள் பெட்ரூம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கும் டபுள் பெட்ரூம் தேர்ட்டி லேக்ஸ்க்கும் கஸ்டமைஸ்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேயே வந்து லோன் ப்ரொவைஷனும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கன்ஸ்ட்ரக்ஷனாக போகிறதா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு eighty to eighty five percentage வரைக்கும் லோன் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
Okay super.
லேண்டாகவும் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் வந்து seventy to seventy five percentage வரைக்கும் நம்ம லோன் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம customer ஒன்ஸ் உள்ள வந்து நம்ம land சூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு பில்டிங்காக இருக்கட்டும், லேண்டாக இருக்கட்டும், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுலேருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பிளானிங் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதா இருந்தால் சிங்கிள் பெட்ரூம் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்னு சொன்னேன்.
ம்
டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து தேர்ட்டி லேக்ஸ் வரைக்குமே வந்து நம்ம பிளானிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ப்ரோ, இப்போ நம்ம டெம்பிள் டவுன் ப்ராஜெக்ட்ல வந்துட்டு ஒருத்தவங்க வீடு வாங்குறாங்கன்னா கண்டிப்பா ஒரு பேசிக்கான நீட்ஸ் வந்துட்டு எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. எக்ஸாம்பிள் ஸ்கூலா இருக்கட்டும், காலேஜ், பஸ் ஸ்டாப் இல்லை ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி இந்த ஃபெசிலிட்டிஸ் வந்துட்டு இங்க வந்துட்டு அமைஞ்சிருக்குங்களா?
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சைட்ல இருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல தான் வந்து நம்ம சாலையூர் பிரிவு இது பஸ் ஸ்டாப்புங்க.
சூப்பர். ஆ
நம்ம இங்கிருந்து கரெக்டாக ஒரு ஒன் கிலோமீட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயிட் ஈகிள் பப்ளிக் ஸ்கூல் இருக்குங்க, கேஜி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்கு, என்எம் ஹாஸ்பிட்டல் இருக்கு, கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு.
ம் ம் ஓகே. ஆ
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆதித்யா காலேஜஸ் இருக்கு, இன்ஃபோடெக் காலேஜ் இருக்கு, எஸ்என்எஸ் காலேஜும் இருக்கு.
ஆதித்யா. ம் சூப்பர்.
ஸோ உங்களுக்கு சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்க்கு பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டி, கீரநத்தம் ஐடி பார்க் போகிறதுலேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியான ஆக்சஸ்ல இருக்கு.
ப்ரோ, இங்க ஒரு சென்ட்டோட விலை எவ்வளோத்துக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க?
நம்ம டெம்பிள் டவுன் ப்ராஜெக்ட்ல வந்து பர் சென்ட் வந்து அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதுலேருந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு கொண்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மார்க்கெட் ப்ரைஸ்ல எப்படிங்க bro?
Market price surrounding market பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து எயிட் இந்த ரேஞ்ச் போயிட்டு இருக்குங்க.
ஓகே,
நம்ம வந்து ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் தான் பண்ணி கொடுத்தோம்.
இப்போ நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ்ல தான் நம்ம டெம்பிள் டவுன் ப்ராஜெக்ட்ல வந்துட்டு நம்மளுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம சைட் மேனேஜர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிளியரா சூப்பரா எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. So bro, thank you bro.
Thank you.
பார்க்கலாம். நம்ம டெம்பிள் டவுன் ப்ராஜெக்டோடைய ஃபுல் டீடைல்ஸ் வந்துட்டு நீங்க வந்துட்டு தெரிஞ்சிருப்பீங்க. பிரைஸ், லொகேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு தெரிஞ்சிருக்குங்க. ஸோ நம்ம டெம்பிள் டவுன் ப்ராஜெக்ட்ல நீங்க வந்துட்டு ஒரு லேண்டோ இல்ல வீடு வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம sathish ventures team வந்துட்டு ஏ டு Z எல்லாமே ஒரு land வந்துட்டு வாங்குறதுல இருந்து கீ வந்துட்டு ஹேண்டில் பண்றது வரைக்குமே எல்லாம் சூப்பரா வந்துட்டு உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ சீக்கிரம் நம்பர் கால் பண்ணி உடனே நம்ம டெம்பிள் டவுன் ப்ராஜெக்ட்ல ஒரு land இல்லைன்னா ஒரு வீடு வந்துட்டு புக் பண்ணுங்க. Thank you.